Bless you. ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, school படிக்கிற பிள்ளைங்க, ஸோ எல்லாரையும் நாங்கள் வாழ்த்துறோம், எல்லாரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆண்டை துவங்கினதுலேருந்து முடிகிற வரைக்கும் உங்களை வெற்றியாய் முடிக்கிறதற்கு ஆண்டவர் உங்களோட இருப்பார். ஏசப்பா உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். ஏசப்பா உங்களுக்கு ரொம்ப ஞானத்தை தருவார். ஆண்டவரை தவிர இந்த உலகத்தில் ஒரு பெரிய டீச்சர் யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவர். அப்படின்னா ஃபுல்லா சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய கர்த்தரிடத்தில். உங்க அம்மா ஞானம் இல்லாம இருக்கலாம், உங்க அப்பா ஞானம் இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்க ஞானமா இருக்கணும். நீங்க ரொம்ப நல்லா நடந்துக்கணும். உங்களை சுற்றி நிறைய கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சினிமா கதையை கொண்டு வந்து சொல்லுவாங்க, நிறைய அசுத்தத்தை கொண்டு வந்து சொல்லுவாங்க, நிறைய பார்க்க சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இது எதையுமே நீங்க செய்யக்கூடாது. உங்க ஸ்கூல்ல என்ன நடந்தாலும் உடனே அம்மா அப்பாட்ட வந்து ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி நடந்துச்சு, இல்லைன்னா உங்களுக்கு நெருக்கமான ஒரு நல்ல உங்களை கைட் பண்றவங்கள மாதிரி அப்படி சொல்லணும். அதனால ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப நேர்த்தியா இருங்க. ஆண்டவர் உங்களோடு இருப்பார். எல்லாருடைய கரங்களையும் இவர்களுக்கு நேராய் நீட்டி, இன்னும் ஆன்லைன்ல கூட நிறைய பிள்ளைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பிள்ளைங்களை கர்த்தர் பாதுகாக்கணும். ஆண்டவர் தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு பெரிய பாதுகாப்பு. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் ஒன்றும் அவர்களை சேதப்படுத்துவதில்லை. எந்த ஆபத்துக்களும் பிள்ளைகளுக்கு வரவே கூடாது. அடுத்த வருடம் அவருடைய கல்வி ஆண்டுல அவர்கள் வெற்றியாய் தேர்ச்சி பெறணும். இந்த சின்ன வயதிலிருந்தே ஒரு பெரிய கான்பிடென்ட், ஒரு பெரிய நம்பிக்கை கர்த்தர் பிள்ளைகளுக்கு தருவாராக. ஆண்டவரே, உம்முடைய கல்வாரி ரத்தத்தை இந்த பிள்ளைங்க ஒவ்வொருத்தர் மேலையும் தெளிக்கிறோம். உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறேன் ஆண்டவரே. ஓ, கொடுமைக்கு தூரமாவாய், திகில் உன்னை அணுகாது. அந்த வார்த்தை எங்க பிள்ளைகளுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேற்றுவீராக ராஜா. ஞானத்தை கொடுங்க ராஜா. அவங்கள்ட்ட பேசுறவங்க எதுக்கு பேசுறாங்கன்றதை கண்டுபிடிக்கக்கூடிய ஞானத்தை கொடுங்க ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அந்நியனுடைய கண்ணு எங்க பிள்ளைங்க மேல படக்கூடாது. துஷ்ட பசங்களுடைய கண்கள் எங்க பிள்ளைங்க மேல படக்கூடாது. நன்றி அப்பா. சத்துருடைய கண்கள் எங்க பிள்ளைங்க மேல படக்கூடாது. இப்பொழுது கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை வேலி அடைத்து ஆச்சரியமாய் அற்புதமாய் இந்த வருஷம் ரொம்ப லெகுவாய் லெகுவாய் நாங்கள் அந்த காரியத்தை செய்து முடிக்கிறதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. மனதார ஆசீர்வதிக்கிறோம். உடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆராதனையில கூட இருந்ததற்காக நன்றி. பிரியாத நேசருடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்மனையோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பிள்ளைகளை ரொம்ப நேர்த்தியாய் நடத்தி கொண்டு போகிற sunday school டீச்சர்ஸ் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நன்றியை கூறுகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேகமாய் நீங்கள் கடந்து